கடவுள் வந்து எந்த கூச்சமே கிடையாது. அப்போனா அவர் திருநங்கை ஏன்னா ஓகே, திருநங்கை LGBT கூட இருந்துக்கணுவான். ஆமாம், சேம் செக்ஸ் நம்ம வச்சுக்கலாம்னா ஓகே, கடவுளுக்கு பிரச்சனை கிடையாது. கடவுளுக்குனா கிடையாது, பிரச்சனை கிடையாது. அப்புறம் இந்த உலகத்தில் காதலிக்கிறதுக்கு ஆள் இல்லையான்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நான் வெற்றி வீரன், நான் உங்களுக்கு சொல்கிறேன் உண்மை. இந்த உலகத்தில் பெண்களோ அல்லது ஆண்களோ காதலிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது உங்கள் மனைவியாகவும் இருக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். முடியாத பட்சத்தில் கடவுள்கிட்ட வாங்க. கடவுள் நீங்கள் என்ன பண்ணலாம், முடியாத பட்சத்தில். இப்போ ஏன் முடியாத பட்சத்தில் நீங்கள் தான் ஆன்மீகவாதியாச்சு, நேராக நாங்கள் கடவுளை காதலிச்சுட்டு போயிடுறோம். இந்த உலகத்தில் ஒரு பொம்பளையோ அல்லது ஒரு ஆம்பளையோ காதலிக்க முடியாது, நீ கடவுளை காதலிக்க முடியாது. இந்த உலகத்தில் இவ்வளோ பெண்கள் மத்தியில் உனக்கு ஒரு பொம்பளையை கண்டுபிடிச்சி காதலிக்க தெரியலன்னா என்ன பண்ண முடியாது உன்னால். ஆமாம், நீங்கள் காதலில் வெற்றி பெற்றவராக இருந்தால் மட்டும்தான் கடவுளிடத்தில் வெற்றி பெற முடியும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. எல்லாம் தோற்று போந்தியா அப்படின்னா காதலிக்க தெரியாது தான்.